இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது மகாராஜா புலாவ், அதுக்கப்புறமா வந்து மஷ்ரூம் பச்சை பட்டாணி கிரேவி. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக பட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன். அது எவ்வளோன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, சோம்பு, இலை, கல்பாசி, ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பவுல் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அது ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். பச்சை பட்டாணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் எடுத்து அந்த மஷ்ரூமை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது வந்து கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க, இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா எப்படின்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, லாஸ்ட்டாக இதெல்லாம் நான் சொல்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா, அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துருக்கேன். துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட மஷ்ரூம் பச்சை பட்டாணி கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து மகாராஜா புலாவ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய். அதுக்கு அதுக்கப்புறமா வந்து கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் மூணு பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சி துண்டு வந்து அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சாதத்துக்கும் இதில் தான் போட்டிருக்கேன், அதனால் எப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து மூணு தக்காளியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த இந்த தக்காளி இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்த்தோன்னா நல்லா வ கிரேவி மாதிரி வரணும், திக்காக இருக்கணும். திக்காக இந்த பதத்தில் இருக்கையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, லாஸ்ட்டாக சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, வடித்த சாதம் இருக்குல்ல, அது வந்து ஒரு பவுல் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து வடித்த சாதத்தை சேர்த்துருக்கேன். நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. வெறும் நம்ம நார்மலாக சாப்பிடுவோம்ல அந்த சாதம் தான் அது. நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், எப்படின்னு பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட மகாராஜா புலாவ் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இந்த மகாராஜா புலாவ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் மாத்திரம்தான். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மகாராஜா புலாவும் மஷ்ரூம் பச்சை பட்டாணி கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.